நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் எலெக்ஷன்ல நின்னேன். ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மெம்பர் ஆனா கூட ஃபர்ஸ்ட் என்ட்ரி பண்ணது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தான். எலெக்ஷன்ல நின்று அடையாறு தொகுதியில ஜெயித்து நான் செக்ரட்டரி ஆகி ஆர்பிஎஸ்ல கரஸ்பாண்டாக ஒரு நாலு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கோம். இப்போ அதே மாதிரி இந்த தடவை எலெக்ஷன் வந்தது, அதுலேயும் செக்ரட்டரிக்கு நின்று அன்னபோஸ்டா செலக்ட் ஆகி செக்ரட்டரிக்கு நின்று செக்ரட்டரி ஆகிட்டோம். ஆனால் இந்த நிர்வாகம் வந்ததுல இருந்து இது வரைக்கும் நம்ம சட்டத்திட்டங்களை எந்த இதையும் ஃபாலோ பண்றதில்லை. ஒரு சங்கம் இருக்கோ ஒரு கம்பெனி நடக்குனாலும் எல்லாத்துக்குமே ஒரு சட்டத்திட்டங்கள் நம்மளோட பெரியவங்க வந்து அதை ஃபார்ம் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அந்த சட்டத்திட்டங்கள் படி தான் இந்த அறுபது வருஷமா நமக்கு சங்கம் நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த பர்டிகுலர் நிர்வாகம் தான் அந்த சட்ட புத்தகத்துல உள்ள எதையுமே அவங்க ஃபாலோ பண்றது கிடையாது. அதோட விளைவு தான் இந்த நீக்கம் எல்லாம். ஸோ இந்த நீக்கத்துக்கு காரணம் முதல்ல வரல. இவங்க வந்து என்னன்னாலும் செய்யலாம். முதல்ல அப்படி கொஞ்சம் கொஞ்சமா பண்ணி பார்த்தாங்க. எந்த ஒரு போஸ்ட் போடுறது சும்மா ஒரு ஒரு கரஸ்பாண்டன்ட் இருந்த ஒரு பள்ளியில நாலு பேர் போட்டிருக்காங்க, நாலு நாலு எட்டு பேர் போட்டிருக்காங்க. அது எதுவுமே நம்ம பொதுக்குழுல அப்ரூவல் வாங்கப்படலை. ஒரு போஸ்ட் நம்ம கிரியேட் பண்ணணும்னா அது வந்து பொதுக்குழுல அப்ரூவல் வாங்கின பிறகுதான் அந்த போஸ்டை கிரியேட் பண்ண முடியும். ஸோ இவங்க ஆனா சும்மா நான் வந்து இவரை நாங்க டைரக்டா போடுறோம், இவரு வந்து கோஆர்டினேட்டரா போடுறோம், இவங்க வந்து ஜாயிண்ட் டைரக்டரா போடணும்னு இப்படி போடுறோம். இதுக்கு தான் நாங்க ரெகுமெண்டா அப்ஜெக்ட் பண்ணோம். அதே மாதிரி பார்ஷியாலிட்டி நிறைய இருக்கு. ஒரு எதிரியா இப்ப நம்ம வந்து எல்லாமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க. எலெக்ஷன் வரைக்கும் வந்து நம்ம வந்து அந்த அணி இந்த அணின்னு இருக்கலாம். எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு எல்லாமே ஒற்றுமையா இருந்து ஒரே டைம்ல நமக்கு சங்கத்துக்கு என்ன நல்லதோ அதை செய்யணும்னு தான் நம்ம எல்லாரும் முடிவு பண்றோம். ஆனா இந்த நிர்வாகம் இது எதிர்கட்சி, இது ஆளுங்கட்சி, அவங்க சொன்ன எதையும் கேட்கக்கூடாது, இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. ஸோ இந்த ஒரு கரஸ்பாண்டன்ட் ஒருத்தர் இருந்தாதான் ஒரு ஸ்கூலை நல்லபடியா நடத்தணும். அது நாலு பேர் நிர்வாகத்துல போச்சுன்னா அந்த நிர்வாகம் நல்லா இருக்காது. இன்னைக்கு இல்லைனாலும் இது படிப்படியா வரும்போது அந்த நிர்வாகம் நல்லா இல்லாம போயிடும். ஸோ இதுக்கு அதை போட்டு பார்த்துட்டு அதுக்கு யாரும் அப்ஜெக்ட் பண்ணல.
ஒரு இருபத்தோரு பேர் இருபத்தி ரெண்டு பேர் சப்போர்ட் இருந்தோடனே அந்த இதுல நம்ம ஏதாவது பேசினா கூட ஒரு கத்தி உட்காரு உட்காருங்க இதெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்ணிடுறாங்க. அதே மாதிரி நீங்க போன ஆண்டு விழாக்கு பாத்தீங்கன்னா மொமெண்டோ மொமெண்டோ எல்லாருக்கும் கொடுத்தாங்க, பழைய நிர்வாகிகள் பழைய கரஸ்பாண்டன்ட் எல்லாத்துக்கும். அதே மாதிரி இவங்க யாருக்கெல்லாம் இஷ்டப்பட்டாங்களோ எல்லாருக்குமே அவங்க எழுதிக்கிட்டாங்க. அடையாறுல இருந்து நான் ஒரே ஒரு இது எழுதி கொடுக்குறேன். நம்ம இதுல கரஸ்பாண்டா இருந்திருக்காங்க லயன் ராமச்சந்திரன், திரு லயன் ராமச்சந்திரன் அவர்கள். அவங்க நம்ம நெல்லை நாடார் ஸ்கூலுக்கு அந்த காலத்திலேயே கரஸ்பாண்டன்ட் இருந்து சம்பளம் கொடுக்க முடியாம அவங்க காசை எடுத்து கொண்டு போய் சம்பளம் கொடுத்து அந்த ஸ்கூலை உருவாக்குனாங்க. அவங்களுக்கு ஒரு ஷீல்டு கொடுக்கணும்னு எழுதி கொடுத்தா அது எழுதிக்கிட்டான், நாலு பேர் முன்னாடி கிட்ட அந்த செக்ரட்டரி எழுதிக்கிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் அந்த பேர் அங்கே அதுல இருந்து எடுக்கப்பட்டு விட்டது. இதுவும் ஒரு காரணம். ஏன்னா நான் கொடுத்தது அடையாறுல இருந்து ஒரே ஒருத்தர் அவருக்கு தான். ஸோ நம்ம பேச்சு எதுவுமே கேட்காம ஒரு நிர்வாக கமிட்டியில பத்து பேர் நிர்வாகிகள்ல நான் ஒரு நிர்வாகி இருந்து இந்த கமிட்டியில எதுவுமே பண்ண முடியாது, அதனால எனக்கு வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு இதை கொடுத்துட்டேன். இதுதான் அதோட பின் விளைவு தான் இது. இப்போ முருகன் மிஸ்டர் முருகனோ தலைவரோ அல்லது மாரித்தங்கமோ நீக்கப்பட்டது காரணமும் இதுவே தான். பொதுக்குழுல இது பண்ணாமலோ இருபத்தஞ்சு பேர் கையெழுத்து போட்டு கொடுக்காமலோ ஒரு நிர்வாகியை வந்து நிற்க முடியாது. கமிட்டி மெம்பரை பண்ணக்கூடாதுன்னு பைலால கிளியரா இருக்கு. அந்த பைலாவை அவங்க கையில எடுத்துட்டு அவங்க பண்றாங்க. இது மிகப்பெரிய தவறு. இது நம்ம தட்டி கேட்கணுங்கிறதுக்கான இந்த கூட்டம் போட்டிருக்காங்க. இது நீங்க எல்லாருக்கும் ஆதரவு தரணும். இந்த பொதுக்குழுக்கு நீங்க வந்து இந்த பொதுக்குழுல நல்லது நடக்கிறபடி நம்ம பண்ணிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.